அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So இன்றைக்கி டே டூக்கு உண்டான பிளான் என்னங்கிறது நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ரெண்டு மூணு முக்கியமான தகவல் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ அதையும் இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், டே டூக்கு உண்டான இதான் நம்ம ரிவிஷன் பேட்சோடைய டெலிகிராம் சேனல். ஓகேங்களா? இந்த சேனலில் கம்பல்சரி எல்லாருமே வந்து நம்ம ரிவிஷன் பேட்ச் ஐம்பது நாள் பிளான் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேட்சில் நீங்கள் ஆட் ஆகிருக்கணும். ஓகேங்களா? நான் கீழே வேணால் லிங்க் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் இந்த இது சார்ந்து பிடிஎஃப் எங்கே கொடுப்பீங்க எங்கே கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இந்த குரூப்பில் தான் நம்ம எல்லாமே அனுப்புவோம். ஓகேங்களா? இதுக்கு ரிலேட்டடாக நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா பிடிஎஃப்மே இந்த குரூப்பில் தான் இருக்கும். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி டே டூக்கு உண்டான பிளான் நம்ம பார்த்தலாம். அதுக்கப்புறம் ஒரு சில தகவல் நான் சொல்கிறேன். இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் தான். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, தமிழில் மூணே மூணு டாபிக் தான். இன எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். நீங்கள் அதுக்கான மெட்டீரியல் நம்ம பிடிஎஃப் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அப்புறம் ரெண்டே ரெண்டு செய் செய்யுள் பகுதி, குட்டி செய்யுள் பகுதி, பழமொழி நானூறு, இன்னா நாற்பது, அதுவும் எங்கே எங்கேருந்து படிக்கணுங்கிறது நம்ம வந்து அறநூல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிடிஎஃப்ல நம்ம கொடுத்தாச்சு. பாருங்கள், தமிழ் அவ்வளோதான் முடிஞ்சே போச்சு, ஒன்றுமே இல்லை இன்றைக்கி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பாடம், அஞ்சு பாடத்தில் நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசுன்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் டென்த்து ஸ்டாண்டர்டில். அதுக்கப்புறம் சட்டமன்றம் டுவெல்த்து ஸ்டாண்டர்டில். ஸோ ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். மக்களவை மாநிலங்களவை அப்படிங்கிற மாதிரி ஒரே கண்டென்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, ரெண்டே ரெண்டு பாடம் மட்டும்தான் பெரிய பாடம். மீதி ரெண்டு மூணு பாடமும் குட்டி பாடம். ஆல்ரெடி நீங்கள் இந்திய அரசியலமைப்பில் படித்த அதே கண்டென்ட் தான் இங்கே இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அரை மணி நேரம், அதிகபட்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஆகாது இந்த மூணு பாடத்துக்கு. பன்முகத்தன்மையினை அறிதல் சார் அறிவோம், சமத்துவம் பெறுதல், சமத்துவம், அதே கண்டென்ட் தான். புதுசாக எதுவும் படிக்க போகிறது கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ இன்றைக்கி ரெண்டே ரெண்டு ஜிகே பாடம், குட்டியாக ஒரு மூணே மூணு குட்டி தமிழ் பா தமிழ் லெசன்ஸ், அவ்வளோதான். அது இல்லாமல் இன்றைக்கி மேக்ஸும் கிடையாது. நேற்று நம்ம கொடுத்த மேக்ஸோடைய ஜஸ்ட் இன்றைக்கி ரிவிஷன் பண்ண போகிறீங்க, இல்லை ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க. ப்ராக்டிஸ் கொஸ்டின் நான் அனுப்பிச்சுட்றேன், அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஏன்னா மேக்ஸ் வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் தான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அதனால் நிறைய பேருக்கு இன்றைக்கி மேக்ஸ் கிளாஸ் இல்லையான்னு கேட்டிருந்தீங்க. ஒரு நாள் டு ஒரு நாள் தான். அதான் கீழே போட்டிருப்பேன் பாருங்கள், கிளாஸ் ஒன்று ப்ராக்டிஸ்னு கொடுத்துருப்பேன். அதாவது நேற்று நடந்த கிளாஸ் ஒன்னுடைய ப்ராக்டிஸ், அடுத்து கிளாஸ் டூ நடக்கும், அப்புறம் கிளாஸ் டூ ப்ராக்டிஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் டு ஒரு நாள், ஒரு நாள் கிளாஸு ஒரு நாள் ப்ராக்டிஸ், ஒரு நாள் கிளாஸு ஒரு நாள் ப்ராக்டிஸ், அப்படி தான் போகும். ஓகேங்களா? அப்போ டென் டேஸில் டோட்டலாக அஞ்சு கிளாஸு அஞ்சு ப்ராக்டிஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான பிளான். இதில் வந்து தமிழுக்கு ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து மூணு மணிக்கு வந்து பார்த்தோன்னா சரி உங்களுக்கு இன்றைக்கி ஒரு லைவ் டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஈவினிங் ஒன்பது மணிக்கு ஒரு லைவ் டெஸ்ட் இருக்குது. மூணு மணிக்கு ஒன்று, ஒன்பது மணிக்கு ஒரு லைவ் டெஸ்ட். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து வினிதா மேடம் வந்து பார்த்தோன்னா ஜிகேக்கு லைவ் டெஸ்ட் கொடுப்பாங்க. நேற்று மோகன் சார் கொடுத்தாங்க, இன்றைக்கி வினிதா மேடம் இந்த இதுக்கு ஜிகேக்கு லைவ் டெஸ்ட் கொடுப்பாங்க. தமிழுக்கு வந்து ராஜு சார் கொடுப்பார். அதே மாதிரி இந்த இதுலேயே உங்களுக்கு பாருங்கள், மேலேயே நான் பின் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். மேலே பின்டு மெசேஜ்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணினாலே உங்களுக்கு வந்து அந்த டே வைஸ் பிளானுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அந்த இடத்துக்கு கரெக்டாக வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னமும் திரும்ப கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓவரால் பிளானும் உங்களுக்கு இதிலே வந்து அந்த பின் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஈஸியாக வந்து டக்கு டக்கு நீங்கள் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் தான் நம்ம எல்லா மெட்டீரியலும் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், குறிலடில் வேறுபாடு, அதை சார்ந்திருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஷின், இன எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஷின், இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம பிடிஎஃப் கொடுத்துட்டோம். இன்றைக்கி உண்டான கண்டென்ட்டுக்கு எல்லாத்துக்கும் பிடிஎஃப் கொடுத்தாச்சு. சயின்ஸுக்குமே மூணு டாபிக் கொடுத்தாச்சு. இப்போ சயின்ஸு கொடுத்தாச்சு, கரண்ட் அஃபேர்ஸுக்கு கொடுத்தாச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டிக் ரிலேட்டடாக ஓவரால் புக்கும் பிடிஎஃப்பும் நம்ம தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் யூனிட் எயிட்டுக்கு நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. இங்கே பாருங்கள், யூனிட் எயிட்டுக்கு இந்த உயிர்நாடி ஒன்று, இந்த பத்து நாளைக்கு நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் அப்படிங்கிறது ஒரே ஒரு பாடம் தான். தமிழர் கலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்திக்ஸில் இருக்கக்கூடிய பாடம் தான். அது ரிலேட்டடாக புக்கு பிடிஎஃப்பும் அமைச்சிருக்கேன், ஒன்லைனரும் நான் அமைச்சிருக்கேன். ஓகேங்களா? ஒரே ஒரு பாடம் தான், டெய்லி ஒரு பாடம் கிடையாது, பத்து நாளைக்கே ஒரே ஒரு பாடம் தான். அப்போ சார் யூனிட் சிக்ஸுக்கு வந்து பத்து நாளைக்கு ஒரே பாடம் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே பாடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ராவாக படிக்க வேண்டியது, மீதி எல்லாமே அந்தந்த யூனிட்டில் படிப்போம். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ பாலிட்டியில் தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி, அரசியல் சிந்தனைகள் இருக்குது. அப்போ இதை நான் அங்கே கொண்டு போக மாட்டேன். யூனிட் எயிட்டுக்குள்ளே, அதாவது யூனிட் எயிட்னா இந்த சிக்ஸ் தான் யூனிட் எயிட்டுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதுக்குள்ளே கொண்டு போக மாட்டேன். தமிழ்நாட்டில் பொருளாதாரம் எக்கனாமிக்ஸில் கொண்டு வந்துடுவேன், அது இதுக்குள்ளே கொண்டு வர மாட்டேன். அதனால் அந்த யூனிட் எயிட் சம்மந்தமாக நீங்கள் அந்தந்த யூனிட்லேயே படிப்பீங்க. எக்ஸ்ட்ரா என்ன படிக்கணுமோ அதை தான் இங்கே கொடுத்துட்ருக்கேன். புரியுதுங்களா? ஒன்று போதுமா ஒன்று போதுமா நிறைய பேர் வந்து கேட்பீங்க, அதுக்காக சொல்கிறேன் நான். அப்போ இந்த பத்து நாளில் ரெண்டே ரெண்டு தான். ஓகேங்களா? ஒன்று யூனிட் எயிட் ஸ்பெஷல் நோட்ஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒரே ஒரு நோட்ஸ் தான். அப்புறம் தமிழர் கலைகள்னு சொல்லக்கூடிய அந்த பாடம், அந்த பாடத்தை படிச்சுட்டு ஒன்லைனர் வந்து இருக்குது, ஒன்லைனர் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த பத்து நாளைக்கு அதுதான். இதுக்கான லைவ் டெஸ்ட்டு ஒன்பதாவது நாள் நடக்கும். எட்டு நாள் முடிஞ்சு ஒன்பதாவது நாள் தான் அந்த லைவ் டெஸ்ட் நடக்கும். Science, current affairs, unit eight இந்த மூணுக்குமே உங்களுக்கு லைவ் டெஸ்ட்டு ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் அப்போ தான் நடக்கும். ஓகேங்களா? அப்போல்லாம் டைமிங் எப்போங்கிறது நான் அப்போ சொல்கிறேன். அப்புறம் சயின்ஸுக்கு கொடுத்தாச்சு, எல்லாத்துக்குமே நோட்ஸ் கொடுத்தாச்சுப்பா. ஓகேங்களா? ஒரு சில இதுக்கு மட்டும் நம்ம இந்த திருக்குறள் ஒரு சில இது நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன், அது கொடுத்துட்றேன். ஓகேங்களா? வேறு என்ன, இந்த லகர் லகர் வேறுபாடு இருக்குது. ஓகேங்களா? அதுதான் இன்றைக்கி கொடுத்துருவேன், பிடிஎஃப் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே ரெடியாக உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்தாச்சு. ஒரு ரெண்டு டாபிக் மட்டும் தான் இருக்குது. அந்த லகர் லகர வேறுபாடும் அதுவும் வந்து புக்கில் அங்கங்கே தேடி கண்டுபிடிச்சி அது ஒரு ஈஸியாக உங்களுக்கு கொடுத்துட்டா எனக்கு வேலை முடிஞ்சிச்சு இந்த பத்து நாளைக்குமே. ஓகேங்களா? ஃபாலோ பண்ணிங்க. மேக்ஸுக்குமே வந்து நம்ம வந்து லைவ் கிளாஸ், அதாவது மேக்ஸ் வகுப்பு ஒன்றுக்கு உண்டான பிடிஎஃப்பும் நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மேக்ஸ் லைவ் கொஷின் ஒன்று, லைவ் கொஷின் ஒன்றுக்கான ஆன்சர், ஆன்சர் தனியாக கொஷின் தனியாகவும் கொடுத்துட்டேன். ஏன்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் ஒழுக்கமுறை திருக்குறளுக்கான பிடிஎஃப்பும் கொடுத்தாச்சு. அடுத்த டாபிக் நான் ஒழுக்க திருக்குறளும் வந்து பார்த்தோன்னா ஒரு நாள் டு ஒரு நாள் தான். திருக்குறளும் மேக்ஸும் ஒரு நாள் டு ஒரு நாள் தான் வரும். ஓகேங்களா? அவ்வளோதான்ப்பா பிளான். அதே மாதிரி சார் லைவ் டெஸ்ட்டோட பிடிஎஃப் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், லைவ் டெஸ்ட்டோட பிடிஎஃப் உங்களுக்கு ரிவிஷனுக்கு மட்டும் தான் நான் கொடுப்பேன். எப்போது ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் அப்போ தான் உங்களுக்கு அனுப்புவேன். நம்ம டெய்லியும் வந்து உங்களுக்கு பார்த்துட்டு நம்ம அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம அனுப்ப முடியாது. ஓகேங்களா? நான் என்னென்னா ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் உங்களுக்கு ரிவிஷனுக்கு அந்த எட்டு நாள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு நான் கண்டிப்பாக லைவ் டெஸ்ட்டோடைய பிடிஎஃப் வந்து அந்த எட்டு நாள் நடந்த தமிழாக இருக்கட்டும் ஜிகேயாக இருக்கட்டும் நான் கொடுப்பேன். பிஃபோராகவே கேட்காதீங்க கேட்காதீங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன். எட்டாவது நாள் சாரி ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள், ஓகேங்களா, அந்த நாள் தான் உங்களுக்கு அனுப்பிவிடுவேன். எட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அன்றைக்கே உங்களுக்கு எல்லாமே நான் வந்து அனுப்பி விட்டுறேன். நீங்கள் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிங்க. கிளியராக புரிஞ்சுங்களா? ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. மேக்ஸையும் ஃபாலோ பண்ணிங்க, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், ஈஸியாக முடிக்கலாம். பிளான் பண்ணபடி நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் என்ன படிக்கணும் எது படிக்கலாம் யோசிக்கவே தேவையில்லை. அன்னன்னைக்கு உண்டானது அன்னன்னைக்கு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கணும் படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. முடியாத ஒரு சில பாடங்கள் சார், ஒரு சில பாடங்கள் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கும் நான் இப்போ எப்படி ரெஃபர் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு பிளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருப்பேன். அதில் போயிட்டு அந்த பாடத்துக்கு உண்டான கொஸ்டின் ஆன்சர் மட்டும் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஒரு பிளேலிஸ்ட் லிங்க் விவி சாருடைய பே பிளேலிஸ்ட் லிங்க் நான் கொடுத்துருப்பேன். நம்ம KRISHOBA ACADEMY official அமைச்சிருப்பேன். அதில் போய்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் எந்தெந்த பாடம் உங்களுக்கு டவுட்டாக இருக்கோ, அந்த எந்தெந்த பாடம் டஃப்பாக இருக்கோ அது நீங்கள் அதுக்கு இருக்கிற கொஸ்டின் ஆன்சர் மட்டும் படிச்சிங்கன்னா கூட போதுமானது. இல்லை ஆல்ரெடி படித்த பாடத்தை ரீகால் பண்ணிக்கணும், கொஸ்டின் ஆன்சர் மாதிரி ரீகால் பண்ணாலும் அதிலே இருக்கும். ஸ்டாண்டர்ட் வைஸ் உங்களுக்கு வந்து பிளேலிஸ்ட் அமைச்சிருப்பேன். KRISHOBA ACADEMY official டெலிகிராமில் போய் பாருங்கள், ரெண்டு நாள் அமைச்சிருப்பேன். அதில் கூட நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கலாம். கிளியரா புரிஞ்சுங்களா? ஓகே, வேறு ஏதாவது தகவல்னா அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். ஸோ நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, உங்களுக்குள்ளே யார் யாருக்கெல்லாம் இதுக்கு வந்து இதுக்குள்ளே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கோ அவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணிடுவீங்க, ஈஸியாக போஸ்டிங் வாங்கிடுவீங்க. இதுக்குள்ளேயே நீங்கள் குழப்பிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களோட விருப்பம் தான். இதுக்குள்ளேயும் வந்து சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், ஃபாலோ பண்ண முடியல அப்படி இப்படின்னு தோணுச்சுன்னா அது உங்களோட விருப்பம் தான், வேறு வழி இல்லை. இந்த பிளான் படி எக்ஸிக்யூட் பண்ணால் தான் சிலபஸை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியும், தெளிவாகவும் நம்ம வந்து படிச்சுட்டு போக முடியும். சரிங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன வந்தாலும் பரவாயில்ல. ஸோ லைவ் டெஸ்ட்டாக லைவ் டெஸ்ட்லேயே வந்துட்டு அந்த டைமிங்லேயே அட்டன் பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, அந்த அன்னைக்குள்ளே இல்லை அடுத்த நாளுக்குள்ளே எப்படியாவது நம்ம வந்து பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணுங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. பின்தொடர்ந்து வரணும், இதுதான் இந்த கான்செப்டை மைண்டில் வச்சு நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணலாம் நல்ல மார்க்கோட. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.